இப்போது தர்ஜினி அவர்கள் தலைமையில் பெற்றோரே தெய்வம். உற்சாக வணக்கம்.
இனிய உற்சாகமான வணக்கம். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது ஃபர்ஸ்ட் பாமா பாட்டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது பெற்றோரே தெய்வம். என்று ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருவள் வைகாசி இருபத்தி ஏழாம் நாள், திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, துறைசார் வளர்ச்சி ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, புலம்பெயர் உலக தமிழ் சிறுவர் எழுத்தாளர் மாதமான ஜூன் மாதம் இதில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய குறள்: வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டும் முயலப்படும் என்ற குறளுடனும், இன்றைய பழமொழி அச்சாணி இல்லாத தேர் முச்சானும் ஓடாது என்ற பழமொழியுடனும் இணைய வருகிறது இன்றைய பெற்றோரே தெய்வம்.
திருக்குறள் இருக்கா மட்டும் திருப்பி சொல்லிருங்க.
வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டும் முயலப்படும்.
சரி, இந்த ரெண்டுமே இன்றைய நாள் இவ்வளவு பேசினதுக்கு பொருத்தமான பழமொழியும் பொருத்தமான திருக்குறளும். நன்றி.
அப்படி அப்படியேதான் பார்த்து அநேகமா எடுப்பேன்.
தொடர்வோம்.
அப்படி ஒன்று ஒன்று சேர்ந்ததாகவும் ஏதோ ஒரு விதமாக இருக்க வேண்டும் என்றபடியால் இணைச்சு கொள்றது விருப்பம் எனக்கு. சில வேலை கிடைக்கும் என்று அது உங்களுக்கும் அது பிடித்திருந்தது. நன்றி. ஆம், இன்றைய பெற்றோர் பொருந்தியும் இருக்கு.
பொருந்தி இருந்தது, பொருந்தி இருந்தது. ஆ சரி, நன்றி.
ஆம், நன்றி. இன்றைய நாளை இன்றைய நாளை இணைத்து வருவ வருபவர்களாக இங்கே அச்சரன், அச்சுதன், சாரங்கன், மாதுமை, ஜனகன், மதுவந்தி மற்றும் இந்திரா மகாலிங்கம் அவர்களுக்கு நன்றி கூறியபடியே இன்றைய
ஓ, நேற்றைய நாளையும் சேர்த்து சொல்லுங்க, நேற்று நிகழ்ச்சி இல்லாதபடினால.
ஆம் ஜூன் எட்டு புலம்பெயர் சிறுவர் உலக தமிழ் சிறுவர் எழுத்தாளர் மாதத்தை இணைத்து வந்திருந்த நேற்றைய தினம், அதாவது எட்டாம் தேதி இணைத்து வந்திருந்தார்கள் பவித்ரா விஷ்ணு அவர்களுக்கும் நன்றி கூறி நாளைய தினமும் இணைத்து வர இருக்கிறார்கள். பத்து நாட்களுமே இணைத்து வந்த அனைவருக்கும் நன்றி கூறியபடியே இன்றைய பெற்றோரை தெய்வத்திற்கான வரிகள்:
தலைப்பு.
எங்கள் வீட்டு வளவில் அன்றிருந்த வளவு எங்கள் வீட்டு வளவில் அன்றிருந்த வளவு மரங்கள் கிளறும் ஞாபகங்கள் பற்றி இணைத்து எழுதியிருக்கிறார்கள் என்ற முதல் வரியுடன் அபி அபிஷா இணைந்திருக்கிறார். நேரலையில் இருக்கிறபடியால் அவரை ஆரம்பித்து வைக்க இளையவர்களுடன் நான் வாசி இணைந்து வாசிக்க காத்திருக்கிறேன். எல்லோரையும் உற்சாகமா இணைத்தபடி அபிஷா, உங்களுடைய முதல் வரியை தாருங்கள். நன்றி.